டாக் லவர்ஸாக இருக்க உங்களால் நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த ரேபிஷ் நோயால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க உங்களுக்கு தெரியும். பெரிய லெவலுக்கு போக வேண்டிய ஒரு கபடி பிளேயர் இறந்துட்டாங்க. அப்போ இதுக்கு எல்லாருமே நீங்கள் ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருக்கீங்களா? டாக்ஸ் அதிகமாக அதிகமாக பிரச்சனைகள் அதிகமாகிட்டு இருக்கு. வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு டாக்ஸையும் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு டாக்ஸையும் ஒன்றா இருக்க விடுவீங்களா? எந்த டைம்ல யாருக்கு என்ன தேவை வருதுன்னு நீங்க எப்படி அதை ஜட்ஜ் பண்றீங்க? ஏன் தெருநாய்களுக்கு கொடுக்குற ஒரு இம்பார்ட்டன்ஸ் கூட ஹியூமன்ஸ்க்கு கொடுக்கறது கிடையாது? இந்த டாக் லவர்ஸாக இருக்கிற நிறைய பேர் வந்து ஹியூமனை வந்து வெறுக்கிறவங்கள தான் டாக் லவர்ஸாக இருந்திருக்கீங்க. எடுத்துட்டு போய் அந்த டாக்ஸை கொன்றுங்க. ஏன்னா நீங்க என்ன பண்ணாலுமே சரி, ஒரு ஹியூமன் இல்லை நீ இதை பண்ணாத அப்படின்னு சொன்னா அவங்ககிட்ட உங்களுக்கு கோவம் வரும். ஆனால் டாக்ஸ் அப்படி கிடையாது. நீங்க என்ன பண்ணாலும் அதை அக்செப்ட் பண்ணி தானே ஆகும். Fifth track நேயர்களுக்கு வணக்கம். நான் பைரவி. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நீயா நானா ஷோலேருந்து ஒரே விஷயம் ரொம்ப பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அதுதான் இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ். அதை ஆதரிக்கிறவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஷோ வந்துச்சு. அதுலேருந்து இது ஒரு கான்ட்ரவர்சியாகவே போய்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாக்ஸ் ரொம்ப பாவம், அது ஒரு உயிர் தானே, அதை ஏன் வந்து கொல்றீங்க, அதுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்கள் சொல்கிறது பார்த்தா டாக்ஸ் மட்டும்தான் உயிராக இருக்குது, மற்றது இந்த கவ், பேர்ட்ஸ், கேட் இதெல்லாமே வந்து ஒரு வேல்யூ இல்லாத மாதிரியும் அதை நீங்கள் வந்து யாருமே வந்து பேசவே மாட்டேன்றீங்க. ஏன் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு மட்டும்தான் உயிர் இருக்கா, மற்ற எதுக்குமே உயிர் கிடையாதா? அப்போ எல்லா உயிரையும் ஒன்றா தானே பார்க்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் என்ன, குழந்தைங்களையும் டாக்ஸையும் கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப கரெக்டான விஷயம்தான். குழந்தைங்களையும் டாக்ஸையும் கம்பேர் பண்ணக்கூடாது. எந்த குழந்தையும் போய் டாக்ஸை கடிச்சிட்டு இருக்காது, டாக்ஸ் தான் குழந்தைங்களை கடிச்சிட்டு இருக்கு. அதனால பாதிக்கப்பட்ட குழந்தைங்க, இறந்த குழந்தைங்க நிறைய பேர். அது எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் டாக்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம் தான். டாக் லவர்ஸ் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, டாக் லவர்ஸ்க்கு வந்து இது ஒரு பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. டாக் லவர்ஸாக இருக்க உங்களால் நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. டாக்ஸ் வளர்க்குறதுனாலையோ நீங்கள் சாப்பாடு கொடுக்கறதுனாலையோ பிரச்சனை கிடையாது. அதை நீங்கள் கண்டினியூ பண்ணாததுனால நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த ரேபிஷ் நோயால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் எத்தனை பேர் தினமும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க நீங்கள் பார்க்குறீங்க? எதுவுமே தெரியாதுல்ல. ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வந்து அந்த ஒரு நாள் அந்த ஒரு ஒரு நேரம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு மட்டுமே பேர் லவ், டாக்ஸ் லவ் கிடையாது. இந்த ஷோக்காக ஆதரவு தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் ரோட்லேயே ஒரு டாக் செத்து போயிருந்தாலோ இல்லை அதுக்கு அடிபட்டிருந்தாலோ அதுக்கு எத்தனை பேர் ஆதரவு தெரிவிக்கிறீங்க? அதை எத்தனை பேர் போய் ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறீங்க? எதுவுமே பண்ணுறது கிடையாது தானே. இந்த டாக்ஸ் வந்து வளர்க்குறது பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. டாக்ஸ் இருக்கிறதுனால பிரச்சனையா அப்படின்னு எதுவுமே அவங்க சொல்லலை. டாக்ஸ் இருக்கவே கூடாது அப்படின்றது எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க சொல்ல வரலை. டாக்ஸ் அதிகமாக அதிகமாக பிரச்சனைகள் அதிகமாகிட்டு இருக்கு, பயம் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றத அவங்க சொல்ல வராங்க.
வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு டாக்ஸையும் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு டாக்ஸையும் ஒன்றா இருக்க விடுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம அதை யாருமே அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டோம். வீட்டு டாக்ஸ்க்கு நம்ம மூணு வேளையுமே ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோம். அதே தான் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கும் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன் அதில் வேறுபாடு? அப்போ ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு ஒரு மாதிரியும் வீட்டில் இருக்கிற டாக்ஸ்க்கும் ஒரு மாதிரி தானே நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ நம்ம டாக் லவர்ஸ் நம்ம நம்ம சொல்லக்கூடாது இல்லை. இந்த டாக்ஸை வந்து ரெஸ்கியூ பண்ணுறாங்க, அந்த ஒரு ஒரு தெருவுலையும் இருக்கிற நாய்கள்லேருந்து கூட்டு போகிறாங்க, அது அது அவ்வளோதான் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, அதை வந்து நம்ம போய் நேரில் பார்த்த மாதிரியே வந்து கொந்தளிச்சுட்டு இருக்கோம்ல. அந்த கவர்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதே நமக்கு தெரியாது. அப்புறம் ஏன் நம்ம அதை பற்றி பேசணும்? இந்த ஒரு ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு நாய் ரெண்டு நாய் இருக்கிறதுனாலயோ இல்லை அஞ்சு நாய் இருக்கிறதுனாலயோ பிரச்சனையே கிடையாது. அந்த தெரு மொத்தமாக நாய்களாகவே இருந்துச்சுன்னா போகவும் வரும்போது பிரச்சனையாக இருக்குது அப்படின்றது தான் சொல்ல வராங்க. அதுக்கு கேட்டிங்கன்னா சேஃபாக நீங்கள் தான் போயிட்டு வரணும், அந்த டைமில் வர வரக்கூடாது. எங்க எந்த டைமில் யாருக்கு என்ன தேவை வருதுன்னு நீங்கள் எப்படி அதை ஜட்ஜ் பண்ணுறீங்க? அவங்களுக்கு என்ன தேவை இருக்கும்? ஒரு மெடிக்கல் போகலாம், ஏதோ ஒன்று போகணும்ல அவங்க. அந்த நேரத்தில் வந்து டாக்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் அவங்க போவாங்களா? ரீசெண்டாக வந்து ஒரு கபடி பிளேயர் வந்து அந்த ரேபிஷ் நோயால் ஒன்றுமே பண்ணல, பெரிய நாயெல்லாம் கிடையாது, ஒரு குட்டி தான் அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அதை காப்பாற்றி கூட்டு போகும்போது அது கையில் கடிச்சிருச்சு. அடுத்த மூணு மாசத்துல அவருக்கு ரேபிஷ் நோய் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு போக வேண்டிய ஒரு கபடி பிளேயர் இறந்துட்டாங்க. அப்போ இதுக்கு எல்லாருமே நீங்கள் ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருக்கீங்களா? நீங்கள் ஃபுட்டு இப்போ கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான். திருப்பி இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சோ மூணு நாள் கழிச்சோ தான் வந்து ஃபுட்டு கொடுக்க வரீங்க. அதை ரெகுலரே கொடுக்கலாமே. நீங்கள் ஒரு டைமில் கொடுக்குற ஃபுட்டு நெக்ஸ்ட் டைம் இல்லை அப்படின்னும் போது தான் அங்கே இருக்கிற தெருநாய்களுக்கு கொஞ்சம் வெறுப்பு அதிகமாகி அங்கே போகிறவங்க வர்றவங்க குழந்தைங்க பெரியவங்க பயம் தெரிஞ்சவங்க இவங்க எல்லாருமே அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. இதனால மற்றவங்களுக்கு தான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்றதான் சொல்ல வராங்க. எடுத்துகிட்டு போய் அந்த டாக்ஸை கொன்றுங்க அப்படின்ற மாதிரி யாருமே இங்கே சொல்ல கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் வந்து அதை வந்து ஆதரிப்பாங்களோ என்ன பண்ணுவாங்களோ எதுவுமே நீங்கள் வந்து கேட்காம அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படின்றது யாருமே கேட்க கிடையாது. அதை வந்து காப்பாற்றுங்க விட்டுருங்க அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன் தெருநாய்களுக்கு கொடுக்குற ஒரு இம்பார்ட்டன்ஸ் கூட ஹியூமன்ஸ்க்கு கொடுக்கறது கிடையாது? நீங்கள் தெருநாய் மேலே காட்டுற அக்கறைங்களுக்கு கூட ஹியூமன் கா ஹியூமன் மேலே காட்டுறது கிடையாது. இந்த டாக் லவர்ஸாக இருக்கிற நிறைய பேர் வந்து ஹியூமனை வந்து வெறுக்கிறவங்கள தான் டாக் லவர்ஸாக இருந்திருக்கீங்க. எல்லாமே முடிச்சுட்டு இல்லை எனக்கு இதுக்கப்புறம் எதுவும் வேணாம், எனக்கு டாக்ஸ் போதும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. அது டாக் லவ்வர்ஸாகவே கிடையாது. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணாலுமே சரி, ஒரு ஹியூமன் இல்லை நீ இதை பண்ணாத அப்படின்னு சொன்னாலும் அவங்ககிட்ட உங்களுக்கு கோவம் வரும். ஆனால் டாக்ஸ் அப்படி கிடையாது. நீங்கள் என்ன பண்ணாலும் அதை அக்செப்ட் பண்ணி தானே ஆகும். அதனால உங்களுக்கு வந்து பிடிக்குதோ என்னமோ. இதை நான் வந்து தப்பு சொல்ல கிடையாது. அது எல்லா இடத்துல நின்னும் பாருங்க, எந்த வலியாக இருந்தாலும் தனக்கு வர்ற வரைக்கும் மட்டும்தான் வலி. அடுத்தவங்களுக்கு வந்தால் அது என்ன அப்படின்றத கூட தெரியாது. உங்களுக்கு வந்தால் வலிக்குது தானே, அதே மாதிரி தானே மற்றவங்களுக்கும். இன்னைக்கு டாக்ஸ் கடிச்சு எத்தனை குழந்தைங்க இறந்தாங்க, அவங்களுக்கு எல்லாமே நீங்கள் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கீங்களா? ஏன் அந்த குழந்தைங்க இறந்தாங்க அப்படின்னு யாராச்சும் கேட்குறீங்களா? எதுவுமே கிடையாது. அப்போ ஏன் டாக்ஸ் ஆதரிச்சுட்டு இருக்கீங்க? அந்த கவர்மெண்ட் அந்த டாக்ஸை என்னதான் பண்ண விடுறாங்க, அதை காப்பாற்றுவாங்க, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது கவர்மெண்ட்டுக்கு தெரியும். நீங்கள் இந்த ஒரு செகண்ட் இந்த ஒரு மணி நேரத்துக்காக பேசிட்டு அதுக்கப்புறம் விட்டுருவீங்க. உங்கள் வீட்டு நாயா இல்லை நான் வந்து டாக்ஸ் லவர்ஸ் தான், ஸ்ட்ரீட் டாக்ஸ் நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னா கூட்டு போங்க, உங்கள் வீட்டில் வச்சு பாதுகாத்துக்கோங்க. தினமும் ஒரு இன்ஜெக்ஷன் போடுங்க. அந்த நாய் யாரையாச்சும் கடிச்சதுன்னா அவங்களுக்குமே இன்ஜெக்ஷன் கொடுங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இதை பண்ணுங்க. ஆனால் அதை நீங்கள் பண்ண மாட்டீங்கல்ல, முடியாது, யாராலையுமே முடியாது. அது நம்ம பேசலாம். இப்போ நான் மட்டும் தான் பேசணும், நான் ஒரு டாக் லவர்ஸ்ன்னு. அதுவே ரோட்டில் அடிபடிச்சு கிடந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் நம்ம?
அதை அட்லீஸ்ட் ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு யாருக்காச்சும் கால் பண்ணி சொல்கிறோமா? யாரோ ஒரு சிலர் தான் பண்ணுவாங்க. பத்து நாய் இருக்கிற இடத்துல அஞ்சு நாய் கடிக்குது, இன்னும் அஞ்சு நாய் கடிக்கல அப்படின்னா அந்த அஞ்சு நாயை மட்டும் விட்டுட்டு இன்னும் அஞ்சு நாயை கூட்டு போவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு இந்த அஞ்சு அஞ்சு நாய் கடிச்சதுன்னா அடுத்த அஞ்சு அந்த அஞ்சு நாய் கடிக்காது அப்படின்றதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? ஒரு ஹியூமன் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இன்னும் அஞ்சு நிமிஷத்துல இருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதை தான் ஹியூமன்ஸ் டாக்ஸுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஹியூமன்ஸ்க்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது டாக்ஸ்க்கு மட்டும் எப்படி பிரச்சனை இல்லாமல் இருக்கும்? டாக்ஸை புரிஞ்சுக்கிறது ஈஸி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இருக்கிற வேலையெல்லாமே விட்டுட்டு டாக்ஸை புரிஞ்சுக்கிறதுல மட்டுமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறீங்களா? அந்த டாக்ஸ் என்ன பண்ணுது, எங்கே போகுது, எப்படி இருக்குது, எப்படி பேசுது, எப்படி பழகுது, இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கிறது மட்டும்தான் ஒரு ஹியூமனோட வேலையா? அது வீட்டில் வளர்க்குற நாய்ங்களுக்கு ஓகேங்க, ஸ்ட்ரீட்டில் இருக்கிற டாக்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக அது முடியாது. பார்க்கலாம் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, அதுக்கான ஸ்டெப் என்ன எடுக்கிறாங்க, அதை எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படின்றது பார்த்துட்டு அதில் உங்களுக்கு ஏதாச்சும் மைனஸாக இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் வந்து சவுண்ட் கொடுங்க. இப்போ என்ன எது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியாது. அப்போ வெளிநாட்டிலலாம் எல்லா எல்லா தெருவுலையுமே எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ நீங்கள் சுற்றி பார்க்க போகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் இப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்கா, இப்படி தான் குறைச்சிக்கிட்டு இருக்கா, இப்படி தான் போகிறவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கா? கிடையாது. ஏன்னா அந்த கவர்மெண்ட் அங்கே எப்படி இருக்கணும் அப்படின்றத அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் எப்படி இருக்கணும், எப்படி இருக்க வைக்கணுன்றது கவர்மெண்ட் யோசிச்சுப்பாங்க. நீங்கள் இவ்வளோ ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னா போங்க, உங்கள் வீட்டுக்கு கூட்டு போய் வச்சுக்கோங்க, தினமும் ஒரு இன்ஜெக்ஷன் போடுங்க, பிரச்சனை யாருக்குமே வராமல் பார்த்துக்கிறதா இருந்தால் நீங்கள் பேசுங்க.